Modern Tamilnadu நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பன்னீர் பெருமாள். அருந்ததியர்களுக்கான உள்ஒதுக்கீடு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் தமிழ்நாடு அரசு கொடுத்தது செல்லும், மாநில அரசுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்கறதுக்கான அதிகாரம் இருக்குது. அதே நேரத்தில் கிரிமிலேயர் கொண்டு வரணும், இப்படி பல கருத்துக்களும் சொல்லப்பட்ட அந்த தீர்ப்பு குறித்து பல்வேறு விவாதங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. இடஒதுக்கீடு அப்படிங்கிறதும் உள்ஒதுக்கீடு அப்படிங்கிறதே பட்டியல் சமூகத்தை பிளவுபடுத்திடும் அப்படின்னு சொல்லப்படுது. மாநில அரசுகளுக்கு இந்த உள்ஒதுக்கீடு கொடுக்குற அதிகாரம் கொடுத்தா அது எதிர்காலத்தில் அரசியல் பண்ணுறதுக்கானதாக மாறிடும், இப்படி பல காரணங்கள் சொல்லப்படுது. இந்த உள்ஒதுக்கீடு அது தொடர்பாக நடக்கக்கூடிய விவாதங்கள் என்ன, அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன, அதுதான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த பட்டியல் பிரிவினருக்கான உள்ஒதுக்கீடு அது பஞ்சாப்ல போடப்பட்ட ஒரு வழக்கு. அந்த வழக்கோடு சேர்த்து ஒட்டுமொத்தமாக உள்ஒதுக்கீடு தொடர்பான வழக்குகளை விசாரித்து உச்சநீதிமன்றத்துடைய அரசியலமைப்பு அமர்வு தீர்ப்பு கொடுத்துருக்கு. அந்த தீர்ப்புல கிட்டத்தட்ட நாலு பேர் வந்து வழக்குக்கு வெளியில ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. அந்த கருத்து என்ன அப்படின்னா, பட்டியல் பிரிவு இடஒதுக்கீட்டிலையும் கிரிமிலேயர் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றது. இதை வந்து இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லாருமே எதிர்க்கிறாங்க. பிற்படுத்தப்பட்ட அமைப்புகளாக இருக்கலாம், சமூக நீதி பேசக்கூடிய அமைப்புகளாக இருக்கலாம், தலித் அமைப்புகளாக இருக்கலாம், எல்லாருமே எதிர்க்கிறாங்க. அது தீர்ப்புல இல்லைனாலும் இந்த கருத்தை மையமாக கொண்டு வந்து ஒன்றிய அரசாங்கம் எதுவும் செய்துவிடக்கூடாது அப்படின்னு பாரதிய ஜனதா கூட்டணி இருக்கக்கூடிய பலரும் கூட சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்து இன்னொரு விஷயம் வந்து இந்த தீர்ப்புல சொல்லியிருக்கக்கூடிய அந்த மாநில அரசுகளுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்கறதுக்கான உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்குது. இந்த தீர்ப்பு வந்து பெரிய அளவில் விவாதமாக்கப்படுது, எதிர்க்கப்படுது. குறிப்பாக பாஜகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய சிராக் பஸ்வான் இதற்காக ஒரு பெரிய அறிக்கைகள் கொடுக்குறாரு, எதிர்ப்பை பதிவு பண்ணுறாரு. இதே மாதிரி பலரும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக சமூக நீதி பேசக்கூடிய அமைப்பாக இருக்கக்கூடிய அமைப்புகளும் இதே மாதிரியான எதிர்கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. இந்த தீர்ப்புக்கு எதிராக போராட்டங்கள் நடக்குது. மாநில அரசுக்கு இந்த இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்கான உரிமையை கொடுத்தா எதிர்காலத்தில் இது அரசியல் காரணங்களுக்காக பயன்படுத்தப்பட்டுரும் அப்படின்னு ஒரு விவாதம் முன்வைக்கப்படுது. இப்போ தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய இடஒதுக்கீட்டில் முக்கியமான அம்சங்கள் எல்லாமே மாநில அரசு முடிவெடுத்து முன் வச்சது தான். அது ஓபிசி பிரிவுகளை ரெண்டாக பிரித்து எம்பிசிகளை உருவாக்குனதாக இருக்கட்டும், பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீட்டில் இஸ்லாமியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொடுத்ததாக இருக்கட்டும், பட்டியல் பிரிவு மக்களில் அருந்ததியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுத்ததாக இருக்கட்டும். இப்போ சமூக நீதியுடைய போராட்ட வரலாற்றில் இந்த இடஒதுக்கீட்டுக்கு உள்ள உள்ஒதுக்கீடு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கூறாக பார்க்கப்படுது. இது அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சியாகவும் பார்க்கப்படுது. இந்தியாவில் இருக்கக்கூடிய இடஒதுக்கீடுகள் தனி ஜாதிக்கான இடஒதுக்கீடு கிடையாது, அது ஒரு குழுக்களுக்கான இடஒதுக்கீடு தான், கம்யூனிட்டிகளுக்கான இடஒதுக்கீடு தான். அருந்ததியர்களுக்கான உள்ஒதுக்கீடும் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல இருந்து இதற்கான பல்வேறு போராட்டங்களை அருந்ததிய சமூகத்துடைய தலைவர்கள் வீரையன், கல்யாண சுந்தரம் இப்படி பல தலைவர்கள் வந்து போராட்டங்களாகவும் கோரிக்கைகளாகவும் முன் வச்சு போராடிக்கிட்டே இருந்திருக்காங்க. இதற்கான தீக்குளிப்புகள் கூட கடந்த காலத்தில் நடந்திருக்கு. இதையெல்லாம் தாண்டி வந்த பிறகு ஆதித்தமிழர் பேரவை அந்த அமைப்பு எடுத்த முக்கியமான போராட்டங்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய கோரிக்கையாகவும் மாறுகிற பொழுது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தமிழ்நாடு அரசாங்கம், அன்னைக்கு இருந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் ஜனார்த்தனன் கமிட்டி அப்படிங்கிற ஒரு குழு அமைச்சு அந்த குழுவில் இருந்து பரிந்துரைக்கப்பட்ட தரவுகளின் அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்கியிருக்காங்க. இப்போ இந்த இடம் அப்படின்னு பார்க்குறப்ப ஒரு மாநில அரசுக்கான ஒரு அதிகாரம் இருக்க போய் தான் அருந்ததியர் சமூகம் அப்படிங்கிறது பட்டியல் சமூகத்துக்குள்ளேயும் பின்தங்கிய சமூகமாக இருக்குது. சமீபத்தில் கூட ஒரு அருந்ததியர் இளைஞரை இன்னொரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை ஆணவ படுகொலை செய்ததெல்லாம் கூட நம்ம பார்த்தோம். இப்படியான அளவுக்கு சாதிய படிநிலை அப்படிங்கிறது இருக்குது. இந்த இடத்துல அவங்க ரொம்ப பின்தங்கி இருக்காங்க அப்படிங்கிற தரவுகள்லேருந்து இந்த இடஒதுக்கீடு கொடுக்கப்படுது. இந்த அதிகாரம் மாநில அரசுக்கு இல்லை அப்படின்னா ஒன்றிய அரசுக்கிட்ட தான் இருக்கணும் அப்படின்னா மாநில அரசு தன்னுடைய நிலப்பரப்புக்குள்ள தங்களுடைய ஆட்சி அதிகாரத்துக்குள்ள இருக்கக்கூடிய சமூக நீதி கொள்கைகளை மேலும் மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகளே இல்லாமல் போயிடும். எப்படி வந்து இன்னைக்கு திமுக இருக்கலாம், திமுக இருக்கிறதுனால இடஒதுக்கீடு அடிப்படையில் இப்படி முடிவெடுக்கலாம், நாளைக்கு வேற ஒரு கட்சி வந்துச்சுன்னா வேற முடிவுகள் எடுத்துரும் அப்படிங்கிற பயமெல்லாம் இதில் முன்வைக்கப்படுது. ஒன்றிய அளவில் இன்னைக்கு பாஜக தான் பத்து வருஷத்துக்கு மேலே ஆட்சியில் இருக்குது. அவங்க எல்லாவற்றையுமே அரசியல் ரீதியாக மட்டும்தான் அணுகுறாங்க. இடஒதுக்கீடு முத கொண்டு அவங்க சோசியல் இன்ஜினியரிங் மெத்தடில் தான் அணுகுறாங்க. அவங்களுக்கு வாக்கு வங்கிகளுக்காக பயன்படுத்த முடியும் தான். அப்போ ஒன்றிய அரசில் ஒரு சமூக நீதி அரசு இருந்து இங்கே வந்து உங்களுக்கு மாநில அரசு தவறான முடிவுகள் எடுத்தால் காப்பாற்றி கொடுத்துற போகுதா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கூட எழுது. இப்போ மாநில அரசு வேற அரசுகள் வந்தால் தவறான முடிவுகள் எடுத்துரும் அப்படிங்கிற விவாதம் அப்படிங்கிறது இன்னொரு வகையில் என்ன மாதிரியான கேள்விகள் எழுப்புது அப்படின்னா, அப்போ மாநில உரிமைகள் தொடர்பாக கல்வி இப்படி பல்வேறு விஷயங்கள் நாம் கேட்குறோம், இந்த இடங்களுக்கும் இந்த வாதம் பொருந்துமே, அப்போ இதில் நீங்கள் முரண்படுறீங்களே அப்படிங்கிற கேள்வி கூட இதில் முன்வைக்கப்படுது. அடிப்படையில் இந்த உள்ஒதுக்கீடு அப்படிங்கிறது தலித்களை பிரிச்சிரும், பட்டியல் பிரிவு மக்களை தனித்தனி குழுக்களாக பிரித்து விடும் அப்படிங்கிற கேள்விலாம் முன்வைக்கப்படுது. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் பட்டியல் பிரிவில் எழுபத்தாறு சமூகம் இருக்குது. இந்த எழுபத்தாறு சமூகத்தில் மூன்று சமூகங்கள் பெரும்பான்மையான சமூகமாக இருக்காங்க. இந்த மூன்று சமூகங்களுக்கும் இடையில் வெவ்வேறு அமைப்புகள் அப்படிங்கிற பேரில் தான் அணிதிரள்கள் கூட இருக்குது. பொது கட்சிகளாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரியான கட்சிகள் தான் இந்த எல்லா சமூகத்தை சேர்ந்தவர்களும் இன்னும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற எல்லா சமூகத்தை சேர்ந்தவர்களும் பங்களிக்கக்கூடிய அமைப்புகளாக இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. ஆக இதில் வந்து இடஒதுக்கீடு அப்படிங்கிறது பட்டியல் பிரிவு மக்களை பிரித்து விடும் அப்படிங்கிறது இடஒதுக்கீடுக்கு எதிராக இரட்டை வாக்குரிமையை கோரிய பொழுது காந்தி முன்வச்ச வாதத்துக்கு ஒப்பானது. இடஒதுக்கீடு வகுப்புவாரி உரிமை அப்படிங்கிறது இந்திய மக்களை பிரித்தரும், பிற்படுத்தப்பட்டவர்கள் வெவ்வேறு சாதிகளாக பிரித்துவிடும் அப்படிங்கிற விவாதம்லாம் காந்தி கடந்த காலத்தில் வச்சிருக்காரு. காந்தியை தாண்டி கடந்த நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் நரேந்திர மோடி முன்வச்ச பிரச்சாரம் ஜாதிவாரி கணக்கெடுப்பு குறித்தான கோரிக்கைகள் முன்வர்ற பொழுதும் அது வந்து விரிவடைகிற பொழுதும் இந்தியாவுடைய மக்களை ஜாதிகளாக பிரிக்கிறாங்க, இந்தியாவை ஜாதி ஜாதியாக பிரிக்கிறாங்க, இடஒதுக்கீடு அப்படிங்கிறதே ஜாதிகளாக இந்தியாவை கூறு போடுறதுக்கான ஒரு விதமான முயற்சி அப்படின்னு பிஜேபிக்காரங்க மோடி இவங்கெல்லாம் கூட பேசுனாங்க. மண்டல் கமிஷன் அமல்படுத்தப்பட்ட பொழுது, விபி சிங் ஆட்சி காலத்தில் அமல்படுத்தப்பட்ட பொழுது நேரடியாக ஆர்எஸ்எஸ் உடைய பத்திரிகைகளில் இந்திய சமூகத்தை ஜாதிகளாக பிரித்து விட்டார்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள் முற்படுத்தப்பட்டவர்கள் என்று பிரித்து விட்டார்கள் அப்படிங்கிற ஒரு விவாதத்தை முன் வச்சாங்க. ஆக இப்படி ஒவ்வொரு முறையும் அது மண்டல் கமிஷன் இடஒதுக்கீடாக இருக்கலாம், ஜாதிவாரி கணக்கெடுப்பாக இருக்கலாம், இந்த மாதிரியான முன்னெடுப்புகள் நடக்கிற பொழுதெல்லாம் முன்வைக்கக்கூடிய அதே வாதத்தை உள்ஒதுக்கீட்டுக்கும் முன்வைக்கிறது அப்படிங்கிறது எந்த வகையில் ஒரு சமூக நீதி பார்வை அப்படின்னு நமக்கு தெரியலை. அடுத்து இன்னொரு விஷயம் அப்படிங்கிறது, சமூகத்தில் புறக்கணிக்கப்பட்டவர்கள், வாய்ப்புகள் மறுக்கப்பட்டவர்களுடைய வளர்ச்சியையும் சேர்த்து நாம் குரல் கொடுக்கிற பொழுதுதான் ஒரு இன்க்ளூசிவாக எல்லாரையும் அணைத்த ஒரு ஒற்றுமையை உருவாக்க முடியும். ஒற்றுமை என்பது அவரவர்களுக்கான உரிமைகளையும் வாய்ப்புகளையும் வழங்குறதின் வழியில தான் உருவாக முடியுமே தவிர தனித்தனியாக உரிமைகள் வழங்குவது பிரிவினையை ஏற்படுத்திவிடும் அப்படிங்கிற மாதிரியான வாதம் அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாகவே சமூக நீதி தொடர்பான உரையாடல்களில் ஒரு நேர்மையான உரையாடலாகவும் சரியான உரையாடலாகவுமே இருக்க முடியாது. பாபா சாஹேப் அம்பேத்கரே வந்து உள்ஒதுக்கீடுக்கு எதிராக இருந்தார், இது பட்டியல் சமூக ஒற்றுமைக்கு எதிராக இருந்தார் அப்படிங்கிற விவாதங்களை கூட சிலர் முன்வைக்கிறாங்க. இதுக்கு தலித் முரசின் ஆசிரியர் புனித பாண்டியனே ஒரு நீண்ட கட்டுரையை எழுதி பதில் சொல்லியிருக்காரு. ரெண்டாவது, அந்த கட்டுரையிலேயே புனித பாண்டியன் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றாரு. அம்பேத்கருடைய காலம் அப்படிங்கிறது இடஒதுக்கீடு உருவாகி இருபது வருஷம் தான் இருந்துச்சு. அன்னைக்கு உள்ஒதுக்கீடுக்கான தேவைகள் இல்லை. ஆனால் இந்த பரிணாம வளர்ச்சியில் இடஒதுக்கீடுல பல்வேறு சமூகங்கள் வளர்ச்சி அடைந்து வந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் யார் இன்னும் பின்தங்கி இருக்கா அப்படின்னு பார்த்து இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. ஆனாலும் அன்னைக்கும் அம்பேத்கர் இந்த மாதிரி பல்வேறு சமூகங்களுடைய உரிமைகளை முன் வச்சாரு அப்படிங்கிறத சொல்றார். குறிப்பா அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, அந்த காலகட்டத்திலேயே மகாராஷ்டிராவுடைய அரசு நலத்திட்டங்கள் பட்டியல் பிரிவு மக்களுக்கானது அப்படின்னு சொல்லக்கூடிய நலத்திட்டங்கள் எல்லாம் மகர் பிரிவினை சேர்ந்தவர்களாலேயே மட்டுமே அனுபவிக்கப்படுது அப்படிங்கிற குற்றச்சாட்டு வருகிற பொழுது அம்பேத்கர் வந்து ஒரு பிரபலமான கிரிக்கெட் வீரர் சமார் அப்படிங்கிற சமூகத்தை சேர்ந்தவர், பட்டியல் பிரிவு சமூகத்தை சேர்ந்தவர், அவரை வந்து மும்பையுடைய மாநகராட்சி மேயராகவே த வந்து இவர் வந்து முன்மொழிகிறார். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுலேயே ஒரு குறிப்பிட்ட சமூகம் எல்லா பகுதிக்குள்ளேயும் வரக்கூடாது, பட்டியல் பிரிவில் வரக்கூடிய பல்வேறு சமூகங்கள் வரணும் அப்படின்னு அம்பேத்கர் செஞ்ச நடவடிக்கை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு அந்த காலகட்டத்திலேயே பட்டியல் பிரிவுக்கு இடையில மகர், சமர், மாங்க் இப்படி பிரிவுகள்லாம் கிடையாதுன்னு சொன்ன அம்பேத்கர் மகர் சமூகத்தை சேர்ந்தவங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட பதினஞ்சு தொகுதிகளில் மாங்க் சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கான இடஒதுக்கீட்டையும் உள்ஒதுக்கீடாக கொடுக்கறதுக்கு தயார் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே மாதிரி அம்பேத்கர் வந்து நாடாளுமன்றத்தில் பேசுகிறப்ப நாம வந்து கேட்கறது சம பங்கை கேட்குறோம், சமத்துவத்தை மட்டும் இல்லை, சமத்துவம் அப்படிங்கிறது சம பங்காக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு குடும்பத்தில் பலர் இருந்தாலும் ஒருத்தர் நோய்விட்டு இருந்தால் அவருடைய குணமடைவதற்கு எல்லாரும் வந்து முன்மொழியணும், அப்படி பேசுறது தான் எல்லாருக்குமான சம பங்கே வந்து பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிற அளவுக்கு அம்பேத்கர் பேசியிருக்கார். ஆக அம்பேத்கருடைய வார்த்தைகளிலே பார்க்கறதா இருந்தால் பட்டியல் பிரிவுக்குள்ள பல்வேறு சமூகங்கள் இருந்தாலும் அதில் பெரும்பான்மை சமூகங்கள் இருந்தாலும் அதில் மிகவும் பின்தங்கி இருக்கக்கூடிய சமூகத்திற்கான இடஒதுக்கீடு அப்படிங்கிறத எல்லாருமே முன்மொழியணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. இதிலும் மீதி புறக்கணிக்கப்படக்கூடிய சாதிகள் இருக்குது. முக்கியமாக பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மூன்று சமூகங்கள் அதிக எண்ணிக்கை எடுக்குது, மீதி எழுபத்தி மூணு சமூகங்களுக்கான இடஒதுக்கீடு மறுக்கப்படுது அப்படிங்கிற குரல்கள் கூட எதிர்காலத்தில் அந்த சமூகங்கள்லேருந்து கூட வரலாம். அப்போ அதுவும் உரிய ஆய்வுகள் எடுக்கப்பட்டு தரவுகள் எடுக்கப்பட்டு பல்வேறு இடஒதுக்கீடுகள் உள்ஒதுக்கீடுகள் முன்மொழியப்படலாம். இதெல்லாமே சமூக நீதியுடைய வரலாற்றில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சமூக நீதி அப்படிங்கிறது அடுத்தடுத்த கட்டத்துக்கு வளர்றதுல உள்ஒதுக்கீடோடைய பங்கு ரொம்ப முக்கியமானது. அது மாநில அரசாங்கங்களால் மட்டும்தான் தங்களுடைய மாநிலத்தில் இருக்கக்கூடிய சமூகங்களுக்கு இருக்கக்கூடிய பல்வேறு சிக்கல்கள், பின்தங்கிய நிலைகள் எல்லாம் கருத்தில் கொண்டு வந்து கொடுக்க முடியும். அதை ஒன்றிய அளவில் ஒன்றிய அர அரசாங்க பணிகளில், பொதுத்துறை நிறுவனங்களில், கல்வி நிறுவனங்கள்லையும் அதே உள்ஒதுக்கீடை கொடுங்க அப்படிங்கிறத நோக்கி அவங்கள கேள்வி கேட்கறத விட்டுட்டு மாநில பட்டியலில் கூட உள்ஒதுக்கீடு கொடுக்கறதுக்கான அதிகாரம் வந்து அவங்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது பட்டியல் பிரிவு சமூக மக்களுக்கும் எதிரானது, சமூக நீதிக்கும் எதிரானது, இடஒதுக்கீட்டுக்கும் எதிரானது, மாநில உரிமைக்கும் எதிரானது. இந்தியா முழுக்கவே பல்வேறு மாநிலங்களில் வந்து பட்டியல் பிரிவுக்கு உள்ளே இருக்கக்கூடிய மக்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள் குறித்த பல்வேறு ஆய்வு அறிக்கைகள் வருது. சில குறிப்பிட்ட சமூகங்கள் மட்டுமே அதிக இடங்களை எடுத்துக்கிறது, அதில் பின்தங்கி இருக்கக்கூடிய சமூகம் தொடர்ச்சியாக பின்தங்கி இருக்கிறது அப்படின்னு. இதற்கான தீர்வு அப்படிங்கிறது நாம உள்ஒதுக்கீடு அப்படிங்கிறத முன்மொழியில் அப்படின்னா இதோடைய உரையாடல் அப்படிங்கிறது எதிர்காலத்தில் கிரிமி லேயராக கூட இப்போவே நாலு நீதியரசர்கள் கருத்து சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரியான வடிவங்களாக மாறுவதற்கான ஆபத்து கூட இருக்குது. ஆக சமூக நீதி அப்படிங்கிறது தொடர்ச்சியாக புறக்கணிக்கப்பட்டவர்களுக்கான வாய்ப்புகளை மேலும் மேலும் உருவாக்குறது தான். அந்த வகையில் அருந்ததியர்களுக்கான உள்ஒதுக்கீடு அப்படிங்கிறது மிக மிக நியாயமானது அப்படிங்கிறத சமூக நீதி பேசக்கூடிய எல்லாரும் கண்டிப்பாக ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். அதற்கு பின்னாடி வேறு சில அரசியல் காரணங்களுக்காக, அழுத்தத்துக்காகவெல்லாம் இதை வந்து மாற்றி பேச வேண்டிய அடிப்படையோ இல்லை வாக்கு வங்கிகளுக்காக இதை வந்து திசை திருப்பி பேச வேண்டிய அவசியமோ யாருக்கும் ஏற்பட வேண்டிய தேவையும் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. சமூக நீதிக்கான குரல்களை நாம் தொடர்ந்து எழுப்புவோம். இதுபோல் பல்வேறு செய்திகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலை தெரிஞ்சுக்க நீங்கள் Modern Tamilnadu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.